சென்னை தேனாம்பேட்டையில் புரட்சித் தலைவியின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக துணை பொதுச் செயலாளருமான கே பி முனுசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகளில் ஸ்டாலின் ஆட்சியில் எந்த நலத்திட்டங்களும் செயல்படுத்தப்படவில்லை, வெற்று அறிவிப்புகள் மட்டுமே உள்ளது என்று விமர்சித்தார். இதனையடுத்து பொதுமக்களுக்கு ஆட்டோ, இருசக்கர வாகனம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு இளைஞர்கள் புதிதாக கழகத்தில் இணைந்தனர். தென் சென்னை தெற்கு கிழக்கு மாணவரணி தலைவர் ஏ பிரான்சிஸ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் வேளச்சேரி அசோக், மாவட்ட பொருளாளர் ஜெகதீஷ், கழக அமைப்பு செயலாளர் மைத்ரேயன், கழக அம்மா பேரவை இணை செயலாளர் ஜெயவர்தன், பகுதி செயலாளர்கள் ஜே விஜயபாஸ்கர், ஜெயச்சந்திரன் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நான்கு ஆண்டுகளில் நீங்கள் கொண்டு வந்த புதிய திட்டம் என்ன? இந்த நான்கு ஆண்டுகளில் எதையாவது கொடுத்தீர்களா? நான் சொன்னேன் அல்லவா, இன்று சென்னை மாநகருக்கு குடிநீருக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இவ்வளவு திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? இந்த